கூடுதலாக வாசிப்பு முறையை நாங்கள் கூட்டிக் கொள்ள வேண்டும். நாங்கள் மௌலவியாகிவிட்டோம், அறிவை முழுமையாக எடுத்துக்கொண்டோம் என்றில்லாமல் அவர்கள் நாளாந்தம் ஒரு பக்கமாவது அல்லது இரு பக்கங்களையாவது ஏதோ ஒரு நூலில் இருந்து நாங்கள் வாசிக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். முன்பு என்று சொன்னால் ஒரு கிதாபு வாங்குவது என்பது ரொம்ப கஷ்டமான விடயமாகும். தற்பொழுது நாங்கள் இன்டர்நெட் ஊடாக எத்தனையோ கிதாபுகளை நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். ஒரு சிறிய சிறிய நூல்களை எடுத்து அதை ஆரம்பத்திலிருந்து இறுதி வரைக்கும் வாசிக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை நாங்கள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஏனென்றால் இப்போ நாங்கள் இந்த நான் என்ன பொறுத்தளவிலே கல்வியோடு மிச்ச நீண்ட காலமாக தொடர்பாக இருக்கிறேன். ஒரு கிழமை வாசிக்காமட்டால் அல்லது ரெண்டு கிழமை ஒன்றும் வாசிக்காமல் இருந்தால் ஏதோ மறந்த மாதிரி சில உணர்வுகள் ஏற்படுகின்றன. எனவே எப்பொழுது நாங்கள் அதற்கு தொடர்பாக இருப்பதற்காக வேண்டி ஏதோ ஒரு நூலை நாங்கள் வாசித்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக என்னுடைய வாசிப்புகளை அரசியல், பொருளாதாரம், அடுத்ததாக வானவியல், அடுத்தது தத்துவம் போன்ற இதுகளை நாங்கள் பரந்து வாசிக்க வேண்டும். ஒரு குறிப்பிட்ட வட்டத்தில் இல்லாமல் அரசியல், சர்வதேச அரசியல், உள்நாட்டு அரசியல் போன்ற விஷயங்களை நாங்கள் செய்திகளை வாசித்து அது சம்பந்தமான தஹ்லீலாத்துகள் நாங்கள் வாசித்து கொள்ள தொடர வேண்டும். அப்பொழுதுதான் எங்களுக்கு எங்களை சுற்றி என்ன நடக்கின்றது, நமது நாட்டிலே என்ன நடக்கின்றது, இந்த உலகத்தில் என்ன நடக்கின்றது என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக முக்கியமான ஒரு விடயம் என்றால் வரலாற்று கிதாபுகள் கட்டாயம் வாசிக்க வேண்டும். மதரசாக்களிலே உங்களுக்கு ஒரு சாதாரணமாக ஒரு கற்றுத் தருவார்கள், சீரன் நபவியா அல்லது தாரிகுல் இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய சில நூல்களை. அதை நீங்கள் விரிவாக என்ன செய்ய வேண்டும், அந்த கிதாபுகளை வரலாற்றை ஷாபி இமாம் ஷாபி இமாம் அவர்கள் சொல்வது போன்று மன் கரா தாரீக ஜாத அக்லு, எவர் வரலாறை வாசிக்கிறார்களோ அவருக்கு அவருடைய புத்தி கூடும் என்று சொல்லியிருக்கிறார்கள். காரணம் இல்லை, தா வரலாற்று மூலமாக நாங்கள் என்ன செய்ய முடியும், படிப்பினங்கள் பெற முடியும். அடுத்ததாக நவீன காலத்து வரலாறுகள், குறிப்பாக ஐரோப்பாவின் புதிய வரலாறு. ஏனென்றால் எங்களுடைய இஸ்லாமிய வரலாறு என்பது ஐரோப்பா அமெரிக்காவோடு நாங்கள் விரும்பியோ விரும்பாமலோ தொடர்பாக இருக்கிறது. எனவே நாங்கள் அந்த வரலாற்றை பா தெரிஞ்சு கொள்ள வேண்டும். இந்த இந்த சௌர சினாயியா இந்த எப்படி ஏற்பட்டது, எதனால் வந்த மாற்றங்கள் என்ன என்பதை நாங்கள் கட்டாயம் அறிந்திருக்க வேண்டும். அதே போன்று நாங்கள் எந்த ஒரு மார்க்க விஷயங்கள் வரும் பொழுதும் அதை முதலாவதாக நாங்கள் ஒரு கருத்தை எடுக்காமல் ஆய்வு செஞ்சு அந்த கருத்தை எடுக்கக்கூடிய பழக்கத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். எங்களுடைய மூத்த அறிஞர்கள் சொன்ன விஷயத்தை நாங்கள் கட்டாயம் வாசிக்க வேண்டும், அவருடைய கருத்துக்களை நாங்கள் பார்க்க வேண்டும். ஆனால் அந்த கருத்து தான் சரி என்கிற முடிவுக்கு வராமல் அதை ஆய்வு மூலமாக நாங்கள் அதை கண்டு எடுத்துக்கொள்ள வேண்டும்.
அதிகமான சகோதரர்கள் இப்போ இப்பொழுது இந்த இன்டர்நெட் வசதி கூடுதலாக இருக்கிறதுனால் அதிலே தேடி ஒன்றை எடுத்துவிட்டு அந்த நிலைப்பாட்டை எடுக்கிறார்கள். அது கட்டாயம் வாசிக்க வேண்டும், எல்லாருடைய கருத்தையும் நாங்கள் எடுக்க வேண்டும். ஆனால் நாங்கள் ஒரு நடுநிலைமையாக இருந்து அந்த கருத்துக்களை ஆய்வு செய்து எடுக்க வேண்டும். அந்த ஆய்வு என்கிறது நாங்கள் ஒரு நாளிலே இரண்டு நாளிலே வரக்கூடியதல்ல, அது சில நேரங்களில் மாத கணக்கிலையும் போகும், செல்லும். எனவே நாங்கள் அவசரப்பட்டு எங்களுடைய கருத்துக்களை வெளியிட வேண்டும் என்ற ஒரு அவசியம் இல்லை. அடுத்தது நாங்கள் உலமாக்கள் தங்களுடைய திறமைகளை வளர்த்து கொள்ள வேண்டும். மதரசாக்களும் அதுக்குரிய வழிகளை இங்கே இங்கே செஞ்சிருக்கிறார்கள், அல்ஹம்துலில்லாஹ். அதை நீங்களும் வெளியிலே ஒரு ஒரு ஷஹாதா அல் இஹ்தராஃபியா ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் எடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த தக்னியத்தில் மாலுமாத் அல்லது லுகா இங்கிலீசியா ஏதோ இந்த இதுகளிலே உங்களுடைய உங்களுடைய ஒரு ஒரு சர்டிஃபிகேட் மூலமாக உங்களுடைய திறமைகளை நீங்கள் எடுத்துக்கொண்டால் தொழில் வாய்ப்புக்கு மிகவும் இலகுவாக இருக்கும். இரண்டாவதாக நாங்கள் சமூக எங்களுடைய தாவாவை சமூகத்துக்கு உள்ளிருந்து செய்ய வேண்டும். நாங்கள் ஒரு காலம் எங்களுடைய சமூகத்தை நாங்கள் எதிரியாக பார்க்கக்கூடாது. நாங்கள் இந்த சமூகத்திலே ஒரு பகுதி, அந்த சமூகத்துக்கு உள்ளிருந்து நாங்கள் எங்களுடைய தாவாவை செய்ய வேண்டும். சில நேரங்களில் சில சக்திகள் எங்களை ஓரமாக்குவதற்கு முயற்சிப்பார்கள். அதற்கு நாங்கள் இடம் கொடுக்காமல் அந்த சமூகத்துக்குள்ளிருந்தே நாங்கள் எங்களுடைய தாவாவை செய்யும் பொழுதுதான் அந்த தாவா அடுபடும்.